இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம கௌதம் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த அஞ்சலி பண்ண சதி திட்டத்தில் இந்த பைரவி சேர்ந்து நம்ம கௌதமோட வாழ்க்கைக்கு இப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா இந்த ஒரு வீட்டிலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து உங்களுக்கு இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒரு பக்கம் இந்த டாக்குமெண்ட்டு இந்த ஃபைல் எல்லாத்தையுமே நம்ம கார்த்திக் எடுத்துகிட்டு வந்து நீட்டிட்டாங்க. இதுக்கு மேலே கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு பேசுறதுக்கு தகுதியே இல்லை, நீங்களே இந்த வீட்டை விட்டு போகிறாங்களா இல்லை நான் போலீஸ் வரைக்கும் மட்டும் ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் இந்த அஞ்சலி பேசிட்டு இருக்காங்க. அது எப்படி சட்ட ரீதியாக வந்துட்டு என்னன்னு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போக வைக்குங்க, எனக்கு இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு இருக்க ஒரு உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கௌதமே வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, இது மொத்தமே வந்துட்டு கார்த்திக்கு தான் சேரும் இந்த மொத்த சொத்து மதிப்பும் அப்படின்னு சைன் போட்டு கொடுத்துட்டு தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதான் ஏமாத்தி இந்த தக்ஷாயினியும் இந்த கார்த்திக் வந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட சைனை வாங்கிட்டாங்க. இந்த ஒரு சைன் வந்துட்டு நம்ம கௌதம் தான் போட்டாங்களா அப்படின்னு பார்க்குற போது எல்லாமே திட்டம் போட்டு ஒரு சதி திட்டமாக தாங்க மாற்றிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அப்படி வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி இருந்தாலும் கோர்ட்லேருந்து மூணு வந்துட்டு வார்னிங் லெட்டர் வந்துருக்குமே, அதை வந்துட்டு நீங்கள் பார்க்கலே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த ஒரு வார்னிங் லெட்டரும் இந்த அஞ்சலி ஆல்ரெடி முன்கூட்டியே சொல்லிட்டாங்க இந்த பைரவி கிட்ட, எப்படியாச்சும் அந்த ஒரு லெட்டரை மட்டும் இவங்க ரெண்டு பேர் கண்ணுக்கு காமிக்காம இருங்க, அதுக்கப்புறம் ஒரே முட்டை இவங்களை மொத்த பேரையும் வீட்டை விட்டு அனுப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன ஒரே காரணத்தினால இந்த பைரவி அவங்க கூட சேர்ந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதாகணும், தப்பு செஞ்சவன் அது யாரா இருந்தாலும் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணுங்க. இப்ப இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் நம்ம இலக்கியாவோட வாழ்க்கையில மட்டும் விளையாட கிடையாதுங்க, நம்ம கார்த்திகோட வாழ்க்கையிலையும் தாங்க விளையாடி இருக்குங்க. ஏன்னா அண்ணன் தம்பிக்குள்ள இப்படி ஒரு உறவை வந்துட்டு மேம்படுத்துறது ரொம்பவே கஷ்டம். இந்த ஒரு சூழ்நிலையில இந்த தக்ஷாயினியும் இந்த எஸ்எஸ்கேவும் நம்ம கார்த்திகை ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம கௌதம அந்த ஒரு வீட்டை விட்டு கிளப்பணும் அப்படின்ற நோக்கத்திலையும் இலக்கியாவை பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்ற நோக்கத்துலேயும் தாங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இதுக்கு மேல வந்துட்டு யாராலுமே நம்ம கௌதம் வந்துட்டு தடுக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த கார்த்திக் வந்துட்டு எவிடன்ஸு அக்யூரேட்டா வச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா போலீஸ் வந்து நம்ம கௌதமோட ஃப்ரெண்டு போலீஸு, இல்லை கௌதம் நீ வந்துட்டு இந்த ஒரு வீட்டை விட்டு போறதுதான் நல்லது, ஏன்னா மூணு லெட்டர் வந்திருக்கு, அது லெட்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு மெயிலே போட்டு இருக்காங்க, கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்துட்டு என்னாலே உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, உங்கள் கார்த்திக் வந்துட்டு திட்டம் போட்டு இந்த ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான், அவங்க வந்துட்டு எல்லாருமே தயாராக தான் இருந்திருக்காங்க உங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு அப்படின்ற உண்மையை வந்துட்டு போட்டு உடச்சிட்டாங்க. நம்ம இலக்கிய ஒரு பக்கம் பயங்கரமாக கண்ணீர் துளியோட நம்ம கார்த்திக் கிட்ட பேசுகிறாங்க. கார்த்திக் உனக்கு என்ன நாங்கள் துரோகம் பண்ணோம், உன் நல்லதுக்குன்னா நாங்கள் வந்துட்டு எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம், ஆனால் நீ வந்துட்டு இவ்வளோ கீழ்த்தரமாக பண்ணுங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, உன் ஒன்றா வந்துட்டு நீ நல்லா இருக்கணும், நீ யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாதுன்னு எவ்வளோ காரியம் பண்ணியிருக்காங்க தெரியுமான்னு ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இந்த கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. போதும் நிறுத்துங்க உங்கள் நாடகத்துக்கெல்லாம் இதுக்கு மேலே நான் ஆள் கிடையாதுன்னு நம்ம இலக்கியாவை மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. Thanks sir வாட்சிங் இலக்கியா நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.